அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 2024 ஏப்ரல் மாதத்தில் நவமி தீபம் 3/4/2024 அன்று ஏற்ற வேண்டும். அவ்வாறு நவமி தீபம் ஏற்றினால் என்ன நன்மை கிடைக்கும் தெரியுமா? உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள், துர்சக்திகள் விலகி ஓடும். எதிரிகளாலோ அல்லது அக்கம்பக்கம் இருப்பவர்களுடைய கந்திருஷ்டியாலோ உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பாதிப்பு நிச்சயமாக விலகி ஓடும். ஒரு அற்புதமான நவமி தீபம். இந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அற்புதமான தகவல். மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. தற்பொழுது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே 21 நாளில் இந்த கலையை கற்றுக்கொள்ளலாம் மிக எளிமையாக. இந்த கலையை கற்றுக்கொண்டால் உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தலாம். தொழிலாக, சேவையாக இதை செய்யலாம். வாட்ஸ்அப் மூலமாக இந்த கலையை கற்றுக்கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள், விளக்கங்கள் தரப்படும். 3/4/2024 பங்குனி 21 புதன்கிழமை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த தீபம் ஏற்றலாம். அல்லது மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள இந்த தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் சிறிது குங்குமம் பரப்பி அந்த குங்குமத்தின் மீது ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கு கிழக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் 1 மணி நேரம் எரியணும். அன்று காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள தீபம் எரியலாம். அல்லது மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ள, இந்த இரண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். 1 மணி நேரம் இந்த நவமி தீபம் ஏற்றினால் நிச்சயமாக கெட்ட சக்திகள், கந்திருஷ்டி தோஷங்கள் விலகி ஓடும். தீபம் 1 மணி நேரம் கழித்த பிறகு குளிர வைத்துவிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள், தொடர் துன்பங்கள், தொடர் விரயங்கள், தொடர் கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா கவலை கொள்ள வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து அதரண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.